எந்த கோயில்லையும் உள்ள போகும்போது முதல்ல இடது பக்கம் விநாயகரும் வலது பக்கம் முருகப்பெருமானும் இருக்கிறத தான் நாம பார்ப்போம். ஆனா இந்த தலத்துல ரொம்ப வித்தியாசமா விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் இடம் மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்க முருகப்பெருமானுக்கு வாகனமா யானை இருக்கு. என்னன்னு கேட்டா, இந்திரன் தன்னுடைய ஐராவதத்தை இந்த தலத்துல தான் முருகனுக்கு அளித்ததா சொல்றாங்க. இது ஆதி சிதம்பர மகாத்மியம் அப்படிங்கிற புராதனமான நூல்ல விவரிக்கப்பட்டிருக்கிறதாவும் வரலாற்று ஆய்வாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. இங்க இருக்கிற இலந்தை மரம் இலவந்திகைன்னு அழைக்கப்பட்டது மருவி இலந்தைன்னு ஆயிட்டதா சொல்றாங்க. இதனாலதான் இந்த இடத்துக்கு இலவந்திகை பள்ளி அப்படின்னு பேரும் வந்திருக்கு. விஷயம் அது இல்ல, இந்த இலந்தை மரத்துக்கு வயசு 3000 வருஷம். இன்னமும் பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த தலத்துடைய மகிமையும் சிறப்பும். புலியுடைய பாதங்களையும் கண்களையும் கேட்டு வாங்கி அதன் மூலமா சிவபெருமானுக்கு பூக்களை பறிச்சு அர்ச்சனை செஞ்ச வியாக்கிரபாதர் வந்து வணங்கின ஸ்தலமா மட்டும் இல்லாம, பரஞ்சோதி முனிவர் எழுதின திருவிளையாடல் புராணத்துல திருவாலவாய் காண்டத்துல 57வது படலமா வர வலை வீசிய படலம் நடந்தேறிய இடம் இந்த தலம்தான். பொதுவா தாழம்பூவை பூஜைக்கு நாம பயன்படுத்துறது இல்லை. ஆனா இந்த கோயில்ல சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் தாழம்பூவை சாத்தி வணங்கினா தோஷங்கள் விலகிறதா சொல்லப்படுது. ஆதி காலத்திலேயே வராகி வழிபாடு இருந்ததும் இந்த கோயில்ல இருந்து நாம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த யாளிகளுடைய வாயில கல்லாலான பந்து இருக்கு. இதை கையை விட்டா நாம அங்கேயும் இங்கேயும் நகர்த்த முடியுது. கட்டிடக்கலையில இவங்களுக்கு இருந்த நிபுணத்துவம் நம்மளை அப்படியே பிரமிப்புல ஆழ்த்துது. இந்த கோயிலுடைய குளத்துல வாழுற மீன்கள் கடல் நீர்ல வாழும் மீன்கள்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. வாதவூர் அடிகளா பிறக்கிற மாணிக்க வாசகர் அவருடைய பக்திய உலகமே அறிய செய்யறதுக்காக இறைவன் நடத்துற நரிகளை பரிகளாக்கிய திருவிளையாடற் புராணம், இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த கதை, வாதவூர் அடிகளார் மாணிக்க வாசகர் ஆனதுக்கு அப்புறம் இந்த தலத்துக்கு வந்து இறைவனை பாடி அவரை தரிசிச்ச அந்த விஷயம் எல்லாமே இந்த கோயில்ல எழுதி போடப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல உள்ளேயும் வெளியேயும் உள்ள தீர்த்தங்கள்ல நீராடினா நற்புத்திர பேரு மட்டும் இல்ல, இம்மையிலையும் மறுமையிலையும் இன்ப வாழ்வு கிடைக்கும்னு எழுதி போட்டிருக்காங்க. இவ்வளவு தூரம் வந்து இந்த தலத்துக்கு வந்து இதை தரிசிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, செயற்கரிய பெருந்தவங்கள் செஞ்சு சிவஞானத்தை அடைஞ்சு அதனால பெறக்கூடிய மிகப்பெரிய முக்தி இன்பத்தை அடைஞ்சவங்களுடைய வரலாறை இப்ப நாம கேட்டோமே, அப்படி கேட்டாலும் சரி, இந்த உத்தரகோசமங்கை தல புராணத்தை வாசிச்சாலோ கேட்டாலோ அவங்களுக்கும் கூட முக்தி நிலையை அடையக்கூடிய பேரு கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஆதியான அஞ்சிலும் அனாதியான நாலிலும் சோதியான மூன்றிலும் சொரூபமற்ற ரெண்டிலும் நீதியானதொன்றிலும் நிறைந்து நின்ற வஸ்துவை ஆதியானதொன்றுமே அற்றதஞ்செழுத்துமே.